ஏ ஹாய் ஹலோ காய்ஸ், நீங்கள் Havmorல ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், must try. Ibaco என்னென்னமோ நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. பட் அந்த பிராண்டோட இந்த பிராண்டில் என்னென்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். Ibacoல இருக்க காஸ்ட்லிக்கு இது வந்து ரொம்ப ஒரு ரிச் அண்டு சீப்லெஸ், நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் Havmor ice cream. நான் இந்த ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 130 இருந்தது. வித் ஸ்மால் மீடியம் தான், நான் ஸ்மால் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் கைஸ். அப்படியே ஒரு சாஃப்டாக அந்த வேஃபில் இருக்குது பார்த்தீங்களா, அதை உடச்சி சாப்பிட்டோன்னு வைங்க, அந்த வேஃபிலோட ஸ்மெல்லு வித் ஐஸ்கிரீம். நான் வந்து பிளாக் கரண்ட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்பயுமே பிளாக் கரண்ட் தான் ஒரு எல்லா ஐஸ்கிரீம்லேயும் ஒரு டேஸ்டியாக இருக்கும். அதை நான் எடுத்து சாப்பிட்டேன் கைஸ், அப்படி இருந்தது. ஒரு நல்ல குவாலிட்டி, ஒரு ரிச் ஃபீல் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணுன்னா கண்டிப்பாக Havmor try பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி Havmor try பண்ணியிருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஐஸ்கிரீம் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இதை வாங்கி கொடுன்னு சொல்லுங்கள். ஓகே, மஸ்ட் ட்ரை பக்கெட் லிஸ்ட்டில் இந்த ஒரு ஐஸ்கிரீமை வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you guys, see you in the next video. Bye bye.